வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிவ் OEM manufacturing நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, சென்னையில ஒரக்கடம் பகுதியில அமைஞ்சிருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரம் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த நிறுவனத்தில என்னென்ன ப்ராடக்ட்லாம் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாஸ்ட்னர்ஸ், இன்டீரியர் மற்றும் exterior components, power train components இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு இப்போதைக்கு இமிடியேட் ஜாயினர் தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இமிடியேட்டா வேலைக்கு சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும் தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலனா ஜாயின் பண்ணிக்கங்க. இதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்திருக்கேன். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால முயற்சிக்க முடியும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நேரத்தில இன்டர்வியூ பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு பேசிக் இன்டர்வியூ தான் இருக்கும். டைரக்ட்டா நீங்க ஜாயின் பண்ணிக்க முடியும் இந்த வேலையில அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்தவரைக்கும் குறைந்தபட்ச வயதாக 18 வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக 28 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். என்ன டிபார்ட்மெண்ட்ல நமக்கு வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி, அசெம்பிளி, மெயின்டனன்ஸ்ல நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அடுத்தபடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலைக்கான சம்பளம். சம்பளத்த பொறுத்தவரைக்கும் நம்மளுடைய கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா 19,000 அப்படின்றத குடுத்திருக்காங்க. டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 16,000 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்தில ஓடி அவைலபிள். ஓடி பார்க்கறது உங்களுடைய விருப்பம் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. அடுத்ததாக இந்த நிறுவனத்தோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வேலை நேரங்கள்ல உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ESI, PFும் நமக்கு அவைலபிள் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனத்தில டியூட்டி ஹவர்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேர்ல இருக்கக்கூடிய ஒரக்கடம். இங்க தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைக்கான சம்பளம் என்ன அப்படின்றத உங்க கல்வி தகுதிய சொல்லிட்டு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலைக்கான மற்ற விவரங்கள் ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா அவங்கள்ட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.